Hi guys, welcome back to channel Aishu's kitchen. நான் உங்கள் ஐஷு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடித்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி நம்ம கும்பகோணம் கடப்பா ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணோம். சூப்பராக வந்திருந்தது. அதை வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் வந்து நாலு பேர் தான். ஸோ டின்னருக்கு அதுக்காக நான் கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து அந்த ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா நல்லா நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா அதை வந்து வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட என்ன காய் போடுறதுன்னு தெரில. வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு தான் இருந்தது. அது மூணு உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக நறுக்கி தோல் சீவி அது கூட ஆட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து மசாலா ஐட்டம்ஸ் பட்டை, கிராம்பு, தேங்காய், ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சீரகம், அதுக்கு தேவையான அளவு சோம்பு, இது கூட சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட வந்து ஒரு சின்ன பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை அது கூட சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் த பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா அது சும்மா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணங்கினா போதும். அது கூட வந்து ரெண்டு பழுத்த பழம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா தக்காளி மேஷ் ஆகுற அளவுக்கு நம்ம வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு மட்டும், இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல் ஆகிடும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொதித்து வரட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் ஓகே ஃபைன், பட் கெட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு இது கூட போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்ததும் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு இறக்கிடலாம். ஸோ நீங்களும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது. ஓ என்கிட்ட மல்லித்தழை இல்லை, ஜஸ்ட் வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் இருந்தது. ஸோ போட்டு கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you.